கடவுள் போடும் கணக்கு. கெட்டவர்கள் நல்லாதானே வாழ்கிறார்கள் என்று புலம்ப வேண்டாம். நேர்மைக்கு மறு உருவம் என்று இருந்தால் இவரைப் போலத்தான் இருக்க வேண்டும் என்று அந்த ஊரில் போற்றும்படி ஒருவர் வாழ்ந்து வந்தார். லஞ்சங்கள் தலை விரித்தாலும் ஒரு உயர்ந்த பதவியில் இருந்த போதும் தன் உழைப்பு இல்லாமல் வருகின்ற ஒரு ரூபாய் கூட தொட்டு பார்க்காதவர். பணி ஓய்வு பெற்று தன் இறுதி காலத்திற்காக காத்திருக்கும் அவருக்கு கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதைவிட சில நேரங்களில் கடவுளின் மீது கோபமும் அதிகமாகவே இருந்தது. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் உங்களை விட பல மடங்கு வசதியாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்களோ நீதி, நேர்மை என்று இப்படி இருப்பதாக மகன் சண்டை போடும் போதும் எவ்வளவு நல்ல வேலையிலிருந்தும் பிழைக்க தெரியாத ஏமாளி என்று சுற்றங்கள் சுற்றம் சொல்லும் போதும் இறைவனிடம் தன் இயலாமையை கூறி கண் கலங்குவார். இவர் கண்ணீர் விடுவதை பார்த்து அவரின் முன்னால் தோன்றிய இறைவன், அப்பனே, உன்னுடைய மனக்கவலை என் மனதை உறுத்துகிறது. உன் கேள்வி என்னவென்று கேள், உனக்கு நான் பதில் தருகிறேன் என்று இறைவன் கேட்க, இறைவா, தப்பான வழிகளில் குறுக்கு பாதைகளில் தங்கள் வாழ்க்கையை வாழ்பவர்கள் நன்றாகத்தானே இருக்கிறார்கள். இவர்களை பார்க்கும்போது நேர்மையாக வாழ நினைப்பவனும் கூட இவர்களையே ஒன்றும் செய்யாத கடவுள் நம்மை என்ன செய்ய போகிறார் என்று தவறான பதிக்கு திரும்ப மாட்டார்களா? கெட்டவர்களை நீ தண்டிக்க மாட்டாயா என்று தன் மனக்குமுறலை கொட்டி தீர்த்தார். இறைவன் இதை கேட்டு வெகு நேரமாக அமைதியாகவே இருந்தார். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தவராக, சரி, நீ நாளை ஊரின் எல்லையில் இருக்கும் காட்டிற்கு வா, உனக்கு நான் பதில் தருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மாயமானார். மறுநாள் இவர் காட்டிற்கு செல்வதற்கு முன்பே அங்கு இறைவனும் அவருக்கு கொஞ்சம் தொலைவில் மூன்று நபர்களும் நின்று இருந்தனர். இன்னும் நம்ம சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, கதைக்குள்ள போலாம். இறைவன் இவரிடம் அங்கு இருக்கும் மூன்று நபர்களில் முதல் நபர் உங்களை போன்றே நேர்மையாகவும் மக்களுக்கு தன்னால் முடிந்தவரை உதவிகளை செய்பவர். இரண்டாவது நபர் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நன்மைகளையும் தீமைகளையும் செய்து கொண்டு வாழ்பவர், அதாவது பாவ புண்ணியங்களை சரிசமமாக செய்பவர். மூன்றாவது நபர் யாரை பற்றியும் கவலைப்படாமல் தனக்கு எது வசதியோ அதை மட்டும் செய்பவர். அதாவது மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உதவிகளை கூட செய்யாமல் தீமைகளை மட்டுமே செய்வார் என்று மூன்று நபர்களை பற்றியும் இவரிடம் கூறிவிட்டு அந்த மூன்று நபர்களையும் அருகில் வருமாறு இறைவன் அழைத்தார். அருகில் வந்தவர்களிடம், இங்கு தேவையான அளவு கூடைகளும் தண்ணீரும் இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நபருக்கு பதினைந்து நாட்களுக்கு தேவையான பழங்கள், கிழங்குகள் என்று இந்த காட்டில் கிடைக்கும் அனைத்து உணவுப் பொருட்களையும் சேகரித்துக் கொள்ளலாம். சூரியன் மறைவதற்குள் நீங்கள் சேகரிக்கும் உணவுப் பொருட்களை சிறையில் இருக்கும் மூன்று நபர்களுக்கு கொடுக்கப்படும். அதே போலவே நீங்கள் சேகரிக்கும் பொருட்கள் எவ்வளவு என்று நான் கணக்கிடவோ அல்லது சோதனையிடவோ செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டு அவர்களை காட்டுக்கு அனுப்பி வைத்தார். முதல் நபர் யாரோ உண்ணப்போகும் உணவுதானே என்று எண்ணாமல் நல்ல கனிகளையும் பதினைந்து நாட்களுக்கு தாங்கும் வகையில் பாதி காயாக இருக்கும் கனிகளையும் தேடி தேடி சேகரித்தான். கிழங்குகள், முந்திரி கொட்டைகள் என்று உடலுக்கு சக்தி தரக்கூடிய எல்லாவற்றையும் சேகரித்தான். இரண்டாவது நபர் இதை நாம் உண்ணப்போவதில்லை என்று பாதி பழங்களையும் கொஞ்சம் கிழங்குகளையும் சேகரித்தான். சேதமடைந்த எளிதாக கிடைக்கக்கூடிய உணவுகளை மட்டுமே அதிகமாக சேகரித்தான். மூன்றாவது நபரோ இறைவன் கூடையில் என்ன இருக்கிறது என்று சோதிக்க மாட்டாரே என்று கூடையில் இலைகளையும் கூழாங்கற்களையும் அடியில் கொட்டிவிட்டு கூடையின் மேற்புறத்தில் மட்டும் சில பழங்களை வைத்துவிட்டு சூரியன் மறையும் போது செல்லலாம் என்று எந்த உணவையும் சேகரிக்காமல் அந்த ஒரு மரத்தின் அடியில் நன்றாக உறங்கிவிட்டான். சூரியன் மறைய மூவரும் காற்றின் எல்லைக்கு வந்தனர். மூவரும் சேகரித்த உணவுகள் தனித்தனி அறையில் வைக்கப்பட்டன. அந்த மூன்று நபர்களையும் அவர்கள் சேகரித்த உணவுகள் உள்ள அறையில் அடைத்துவிட்டு, இந்த அறையில் இயற்கை உபாதைகளை கழிக்க மட்டுமே வசதிகள் இருக்கும். உங்களுக்கு வெளியிலிருந்து ஒரு துளி நீரும் உணவும் கிடைக்காது என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். அந்த பெரியவரிடம் வந்து இறைவன், அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று மட்டும் நீங்கள் பாருங்கள் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். முதல் நாளும் இரண்டாவது நாளும் அமைதியாக கடந்தது. அதற்கு அடுத்த நாட்களில் மூன்றாவது நபரின் அலறல் சத்தம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்தது. வசதியாகவே இருந்து பழகியவர் இப்போது உண்ண உணவில்லாமல் குடிக்க நீர் இல்லாமல் கதறி துடித்தார். இரண்டாவது நபரோ ஒரு வாரம் எப்படியோ சமாளித்து விட்டார். அதன் பிறகுதான் சேகரித்த பழங்களில் உள்ள கொட்டைகளையும் அதன் பருப்புகளையும் உண்டு சமாளித்து கொண்டு, ஆனாலும் சில நேரங்களில் என்னை மன்னித்து வெளியே விடுங்கள் என்று கதறிக்கொண்டே இருந்தான். முதல் நபரோ எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருந்தான். அவன் அறையிலிருந்து எந்த அலறல் சத்தமும் கேட்கவில்லை. பதினைந்து நாட்கள் முடிந்ததும் அந்த பெரியவரை அழைத்து கொண்டு அந்த மூன்று பேரையும் பார்க்க இறைவன் வந்தார். முதல் நபர் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்ல பழங்குகளையும் கிழங்குகளையும் உண்டு ஆரோக்கியமாக வெளியே வந்தான். இரண்டாவது கெட்டுப்போன உணவுகளை கொண்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு உடலில் குணப்படுத்த முடியாத நோய்களுடன் வெளியே வந்தான். மூன்றாவது நபரோ யாரோ தானே உண்ணப் போகிறார்கள் என்று இலைகளையும் கூழாங்கற்களையும் சேகரித்ததால் உண்ண எதுவும் இல்லாமல் இலைகளை உண்டு குடிக்க நீர் இல்லாமல் உயிரை இழந்தான். இப்போது பெரியவரை பார்த்து இறைவன் சொன்னார், அப்பனே, இப்போது புரிகிறதா? இவர்கள் சேகரித்த உணவுகளை போன்றதே மனிதர்கள் வாழும் காலத்தில் சேகரிக்கும் பாவ புண்ணியங்கள். அவர்கள் எதை சேமிக்கிறார்களோ அதையே அவர்கள் அனுபவிப்பார்கள். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். அவனவன் செய்த பாவங்களுக்கான தண்டனைகளை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். பாவம் செய்தவர்களை நான் நிச்சயம் கொள்வேன், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் அதற்கு சிறிது காலம் அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பேனே தவிர கொல்வது மட்டும் நிச்சயம் என்று சத்தமாக சிரித்தபடியே iraivan கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்கினார். தான் எவ்வளவு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் என்ற மனநிலையுடன் தன் வீட்டை நோக்கி அந்த பெரியவர் உற்சாகமாக நடக்க ஆரம்பித்தார். இந்த கதையிலிருந்து அவனெல்லாம் நிறைய பாவம் செய்யறான், நல்லா தானே இருக்கான்னு பாவம் செய்பவர்களை நாம உதாரணமா எடுத்துக்காம எப்பவுமே நாம நேர்மையா எந்த பாவம் இல்லாம இருந்தா அதுக்கான பலனை நாம கண்டிப்பா அனுபவிக்க முடியும். இந்த கதை இவ்வளவு நேரம் நீங்க கேட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால மறக்காம லைக் பண்ணிருங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல்னு போட்டுருங்க. அப்பதான் அடுத்த ஒரு சூப்பரான கதை உங்களுக்கு உடனே வரும். இந்த கதை யார் யாருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இந்த கதைகள் பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.